திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர். இவரை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அண்ணாமலைக்கு அரோகரா. நாம் ஒவ்வொரு நாளும் நம்ம புதுசாக பார்க்குறீங்க இல்லையா, ஆகையினால தான் திருநாவுக்கரசரை பற்றி அப்பப்போ உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா பார்க்குறவங்க பார்க்கறது கிடையாது. ஒரு சிலருக்கு திருநாவுக்கரசரை பற்றி நால்வரை பற்றியே தெரியல, அவருடைய வரலாறுகள்லாம் எங்கேருந்து ஞாபகம் இருக்கும், பாடலே தெரியாது. நால்வரை பற்றி பாடங்கள்லாம் வரும், அது கூட படிச்சிருக்கிறாங்களோ இல்லையோ தெரியல. இது என்னன்னு தெரியாதவங்க, தேவாரம் திருவாசகம்னா என்னன்னு தெரியாதவங்க பார்க்குறீங்க. அவங்களுக்கு அந்த வரலாறுலாம் தெரிஞ்சால் இன்னும் அதனுடைய அனுபவம் நல்லா நிறைய இருக்கும். நீங்கள் ஒவ்வொன்றையும் படிக்கும்போதும் கேட்கும்போதும் அப்படி இருக்கும். நீங்கள் அதில் ஒன்று கேட்கணும், எதுலேயுமே மனம் லயிச்சு கேட்டால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம பேச்சு இன்ட்ரெஸ்ட்டில் போயிட்டோம்னா இது ஞாபகத்துக்கு வராது. அவசியம் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த திருநாவுக்கரசர் என்ன பண்ணார், அவர் என்ன ஒரு 10 11 வயசு 10 வயசு பிள்ளை. அவர் அக்கா, இவருக்கு ஒரு அக்கா இருக்காங்க திலகவதியார்னு. இவருடைய பேர் வந்து மருள் நீக்கியார்னு. இவங்களுடைய அப்பா அம்மா திலகவதியாருக்கு திருமணம் முடித்து வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணலை. ஆனால் அந்த ஒரு கல்யாண கூட்டத்தில் பார்த்துட்டு ஒரு அரசர் என்ன பண்ணுறாரு, நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயம் பண்ணிவிட்டு திடீர்னு சண்டைக்கு போருக்கு கிளம்பிடுறார்.
அங்கே நிச்சயம் பண்ணிடுறாங்க.
போருக்கு கிளம்புன போது இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. திலகவதியார் திருநாவுக்கரசருடைய அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. போயிட்ட உடனே அவங்க தீராத வியாதி வந்து ரெண்டு பேருமே அப்பா இறந்துடுறாரு. அப்பா இறந்த உடனே அம்மா இருக்க மாட்டேன்னு அவங்களும் கூடவே இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னுட்டு நினச்சி இருக்கும்போது போரில் இறந்துட்டார், ராஜா இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வீர மரணம் எய்திட்டாருன்னு இவங்களுக்கு தகவல் வருது.
அதுக்கப்புறம் நியூஸ்
அவங்க தகவல் வந்த உடனே இனிமேல் நான் யாருக்காக வாழணும், அம்மா அப்பாவும் போயிட்டாங்க, என்ன கல்யாணம் முடிக்க இருந்தவர் நிச்சயம் பண்ணிட்டு போனவர் அவரும் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக ஓடுறாங்க. அப்போ திருநாவுக்கரசர் போய் மருள் நீக்கியார் அவர் பேர்.
மருணிக்கார்
அவர் ஓடி போய் அம்மா அக்காவுடைய காலை கட்டிக்கிறார்.
அக்கா
அக்கா என்னை பற்றி உனக்கு நினப்பு இல்லையாக்கா அப்படின்னுட்டு அழுகுறாரு. அழுத உடனே அந்த அம்மா கண்ணை தொடச்சின்னு, சரி தம்பிக்காக எனக்காக நீ இருக்கக்கூடாதான்னு அழுத உடனே தம்பிக்காக வாழறாங்க. அந்த அம்மா விதவை கோலம் பூண்டு தம்பிக்காகவே வாழறாங்க.
விதவை கோலம்
அந்த நாளில் பாருங்கள், நிச்சயம் பண்ணிட்டு அந்த அம்மாவுக்கு என்ன அப்போ வயசு ஒரு 12-13 தான் இருக்கும்.
12 வயசு.
அந்த வயசுலேயே என்னை நிச்சயம் பண்ணிட்டாரு, அவர் தான் என்னுடைய கணவர்னு. அதோடு அந்த அம்மா அவங்க தான் முதல் அடியார்.
அடியார் திலகவதி
இந்த உழவார பணி தொண்டு நம்மளுக்கு அறிமுகப்படுத்தின முதல் அடியார் அவங்க தான். அவங்க என்ன பண்ணாங்க, அந்த ஊரை விட்டு நம்மளை எல்லாரும் ஒரு மாதிரி வாழ்ந்தவங்க இந்த மாதிரி ஆயிட்டாங்களேன்னு இலக்காரமாக பேச போகிறாங்கன்னா அந்த ஊரை விட்டு
சொந்தக்காரெல்லாம் வந்துடுறாங்க.
வந்துடுறாங்க. வந்துட்டு அங்கே திருவதிகை வீரட்டத்துக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு அங்கே வந்து அந்த கோவிலில் பெருக்கிறது, தண்ணி மொண்டு ஊற்றுறது, பூ தொடுத்து கொடுக்கறது, இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
உழவார பணி
இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணுறாரு, மருள் நிற்கியார், அதாவது நம்ம திருநாவுக்கரசர் பிள்ளைங்களோட கூட கூடிக்கின்னு, ஏன்னா அம்மா போயிட்டாங்க, அப்பா போயிட்டாங்க, சிவபெருமான் மேலே அவருக்கு மனசில் ரொம்ப வருத்தம், நம்மளை இப்படி ஆக்கிட்டாரே அப்படின்ற ஒரு கோபத்தில் அவர் ஒழுங்காக சாமி பூஜைலாம் பண்ணுறது கிடையாது.
மாதம் மரளிக்கு
அவர் என்ன பண்ணார், பசங்களோட கூடிக்கின்னு பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பசங்களோட பசங்களாக இவர் ஒரு நாள் காணாமல் போயிடுறாரு.
சமணர்
என்னன்னு கேட்டால் அப்புறம் தெரிய வருது, இவர் சமணர்களோட போயிட்டார் அப்படின்ட்டு. சமணர்களோட நான் படிக்க வைக்கிறேன் அப்படி இப்படின்னு அவங்க ஆசை வார்த்தை காமிச்ச உடனே அவர் போயிட்டார்.
அது
போயும் இறைவனை மறக்கலை, கல்வி கேள்வி எல்லாம் தேர்ச்சி பெற்று பெரிய வித்தகராயிட்டார்.
அங்கேயும் படிச்சுட்டார். நல்லா சமணர்கள்
அவ்வளோ பெரிய நல்ல இதுவாக ஆன உடனேயும் இருந்தாலும் மனசில் சிவனை பற்றியே தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறார்.
சிவனை பற்றி
என்ன வருத்தம்னா, நம்ம அம்மா அப்பாவெல்லாம் இப்படி நம்மளை பிடிங்கினார், நம்மளை இப்படி ஆக்கிட்டாரு அப்படின்ற மன வருத்தம் அவருக்கு. ஆகையினால அவரை நான் கும்பிட மாட்டேன் கொல்ல மாட்டேன்னு அப்படியே இருக்கிறார். அப்போ இந்த அம்மா தினம் திலகவதியார் என்ன பண்ணுவாங்க, என் தம்பியை எப்படியாவது வர வச்சிடுங்க, அவன் இந்த சைவத்துக்கு வரணும், அவனுக்கு தீராத வயிற்று வலியை கொடுங்க, இங்கே வந்த பிறகு நான் திருநூறு பூசி குணப்படுத்திடுறேன் அப்படின்வாங்க. அப்போ இவ்வளோ காலம் இருந்தது போய் அதுக்கப்புறம் அவர் 54 வயசில் வரார். தீராத வயிற்று வலி, சமணர்கள் என்னென்னமோ வைத்தியம் பண்ணுறாங்க, எதுவும் கேட்கல. அவங்கெல்லாம் நிர்வாணமாக தான் இருப்பாங்க, யாரும் ஆடை கட்டிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, ஒருத்தருடைய துணையினால் அந்த பாய் ஒன்றை சுற்றிக்கின்னு ராவோட ராவா ரெண்டு பேருமா வந்து அவர் இட்டுன்னு வந்து இவரை விட்டுட்டு போகிறார்.
பாய்
அப்போ ஒரு 3 மணி அது போல் அந்த அம்மா கோயில் பெருக்க வராங்க. அந்த வீரட்டம் கோயிலாண்டை வந்து நிற்கிறாரு. ஒருத்தர் கண்ணு ஒருத்தருக்கு தெரியல, பாய் சுற்றிக்கின்னு நிற்கிறாரு.
பாயை சுற்றிக்கணும் அவரை இருக்காங்க.
அந்த கூட வந்தவர் விட்டுட்டு போயிடுறாரு, உங்கள் அக்கா வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அக்கா அக்கான்னு இவர் கூப்பிட்றாரு. அந்த அம்மாவுக்கு தெரியல எங்கே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இடுப்பில் கூடையும் அந்த தென்னை இருக்குது, அதை எடுத்து வராங்க. வந்து அதை போட்டு தம்பி அப்படின்றாங்க. அப்போ பார்த்துட்டு சொல்கிறாங்க, அக்கா எனக்கு தீராத வயிறு வலிக்கா, நான் இறந்து போயிடுவணுன்னு பயத்தில் உன்னை ஒரு முறையாவது பார்க்கணுன்னு வந்தேங்க. அப்படியாப்பா வா, நீ போய் அந்த குளத்துல நீராடிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு குளத்துல நீராடிட்டு வந்த உடனே திருநீரை பூசுகிறாங்க. அந்த அம்மா தான் அவருக்கு தீட்சை, திருநீர் தீட்சை கொடுக்குறாங்களா. கொடுத்துட்டு உள்ளே போய், எனக்கு சொல்லும்போதே புல்லரிக்குது, உள்ளே போய் சிவபெருமானை பாடுப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவர் குற்றாயினவாறு விளக்ககிறீர் கொடுமை பல நான் செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறார்.
வயிற்று வலி.
நான் உன்னை அங்கே இருந்த போதும் என் மனசில் எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஒரு நாளும் உன்னை மறந்து மறந்து இல்லை அப்படின்னு சொல்லி அவர் பாடின உடனே பாருங்கள் உடனடியாக வந்துட்டார். ஏன்னா எங்கே இருந்தாலும் எண்ணம் பூரா சிவபெருமான் மேலே இருந்தது. ஆக என்னால் உடனே வந்து அந்த பாடலை கேட்டு உன் வயிற்று வலியும் தீர்த்த திருநாவுக்கரசர்னு பட்டம் வழங்கிட்டார்.
திருநாவுக்கரசர்
மருள் நீக்கியாருன்னு இருந்தவர் திருநாவுக்கரசா அப்படின்னுட்டு இந்த ஊரே உன்னை கூப்பிடணும்னு திருநாவுக்கரசர்னு பேர் வாங்கி கொடுத்தார்.
நாவுக்கரசார் பேர் அதிலிருந்து
அந்த மாதிரி அவருடைய பிறந்து வளர்ந்த வரலாறு, இதுக்கு மேலே அவர் சமணர்கள் கிட்ட இருந்து மீண்டதுக்கான வரலாறு நிறைய இருக்குது. ஆகையினால இப்போ உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த ஒரு சின்ன நினைவு. ஆகையினால வாங்க இப்போ நம்ம இந்த பதிகத்தை பாடுவோம்.
திருவதிகை வீரட்டம்.
அதுக்கப்புறம் அவர் 4, 5, 6ன்னு திருத்தாண்டகத்தை விளையாடி இருப்பார். அவ்வளோ அருமையாக அவர் அதுக்கப்புறம் வயசாகிற காலம் வரையும் ரொம்ப அருமையாக இருந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா ஞாபகப்படுத்துகிறேன். இப்போ நம்ம பதிகத்தை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
நான்காம் திருமுறை திருவதிகை.
பண் திருநேரிசை, தலம் திருவதிகை வீரட்டம், பதிக எண் 27, 4ஆம் திருமுறை. மடக்கினார் புலியின் தோளை மாமணி நாகம் கச்ச முடக்கினார் முழு முகிழ்வெண் திங்கள் மொய்ச்சடை கற்றை தன்மேல் தொடக்கினார் தொண்டை செவ்வாய் துடியிடை பறவை அல்குல் அடக்கினார் கெடில வேலி அதிகை வீரட்டனாரே. சூடினார் கங்கையாலை சூடிய துழனி கேட்டு அங்கு ஊடினால் நங்கையாலும் ஊடலை ஒழிக்க வேண்டி பாடினார் சாமவேதம் பாடிய பாணியாலே.
ஆடினார் கெடிலா வேலி அதிகை வீரட்டனாரே. கொம்பினார் குழைத்த வேனல் கோமகன் கோல நீர்மை நம்பினார் காணல் ஆக வகையது ஓர் நடலை செய்தார். வெம்பினார் மதில்கள் மூன்றும் வில்லிடை எரித்து வீழ்த்த அம்பினார் கெடில வேலி அதிகை வீரட்டனாரே. மறிபட கிடந்த கையர் வளர் இள மங்கை பாகம் செறிபட கிடந்த செகச்ச செறிபட கிடந்த செக்கர் செழுமதி கொழுந்து சூடி பொறிபட கிடந்த நாகம் புகை உமிழ்ந்து அழல வீக்கி கிரிபட நடப்பர் போலும் கெடில வீரட்டனாரே. நரிவரால் கவ்வச் சென்று நல்தசை இழந்தது ஒத்த தெரிவரான் மால் கொள் சிந்தை தீர்ப்பது ஓர் சிந்தை செய்வார். வரிவரால் உகலும் தென்னீர் கழனி சூழ் பழன வேலி அறிவரால் வயல்கள் சூழ்ந்த அதிகை வீரட்டனாரே. புல் அலைந்து உண்ட ஓட்டில் உண்டு போய் பல சங்கொம்பின் சுள்ளலை சுடலை வெந்நீரு அணிந்தவர் மணிவெல் ஏற்று துள்ளலை பாகன் தன்னை தொடர்ந்து இங்கே கிடக்கின்றேனை அல்லலை கடப்பித்து ஆளும் அதிகை வீரட்டனாரே. நீரியிட்ட நுதலார் வேல் நீரியிட்ட நுதலர் வேலை நிலம் சேர்க்கண்டர் மாதர் கூறுகிட்ட மெய்யராகி கூறினார் ஆறும் நான்கும் கீறிட்ட திங்கள் சூடி கிளர்தரு சடையினுள்ளால் ஆறியிட்ட முடிப்பர் போலும் அதிகை வீரட்டனாரே. கண்ணிலார் கருத்தில் வாரார் திருத்தலார் பொறுத்தல் ஆகார் ஏன் இலார் இறப்பும் இல்லார் பிறப்பும் இலார் துறக்கல் ஆகார்.
நான் இலார் ஐவரோடும் இட்டு எனை விரவி வைத்தார். ஆண் அலார் பெண்ணும் அல்லார் அதிகை வீரட்டனாரே. தீர்த்தமாமலையை நோக்கி செருவலி அரக்கன் சென்று பேர்த்தலும் பேதை அஞ்ச பெருவிரல் அதனை ஊன்றி சீர்த்தமா முடிகள் பத்தும் சிதறுவித்து அவனை அன்று ஆர்த்தவாய் அலற வைத்தார் அதிகை வீரட்டனாரே. ஆர்த்தவாய் அலற வைத்தார் அதிகை வீரட்டனாரே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி வீரட்டேஸ்வரர், அம்பாள் திரிபுர சுந்தரி.
திரிபுர சுந்தரி.
இந்த தலத்துக்கு ஒண்டி தாங்க நான் போகல. இன்னும் ஒரு 2-3 தலம் முக்கியமான தலம் போகல. எனக்கு ரொம்ப வருத்தம், அவர் வணங்கி வழிபட்ட தலத்தை நம்மளால் பார்க்க முடியலையேன்னு. எவ்வளோ இடங்கள்லாம் போகிறோம் நாங்கள், இப்படி போனால் அதை விட்டுறோம், அப்படி போனால் அப்படி விட்டுறோம். இன்னும் இந்த வீரட்டத்துக்கு வீரட்டானம் போகலையேன்னு மனசு கஷ்டம்.
திருவதிகை
எப்படி பார்த்தீங்களா, அருமையான பாடல். அவருடைய அனுபவத்தெல்லாம் அங்கே எங்கெங்கே நினைக்கிறாரோ அங்கெல்லாம் பாடியிருப்பார். இந்த 4ஆம் திருமுறையில் பூரா அவருடைய அனுபவம் தான். அப்படி ஒரு பாடல்கள் இதையெல்லாம் நம்மளுக்கு கொடுக்கணும்னு எவ்வளோ காலம் அப்படியே பொறுத்து இருந்திருக்கார் பாருங்கள். சிவபெருமானம் தெரியாதா? தெரிஞ்சு இருந்தோம். அங்கே இருந்து என்னெல்லாம் அவர் அனுபவிக்கணும், அவருடைய முன்ஜென்ம கர்மா அவர் என்னெல்லாம் அனுபவிக்கணும்னு இருக்குதோ அதையெல்லாம் பார்க்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வா குழந்தைன்னு சொல்லி வாரி அணைச்சிக்கிட்டார். ஒரு பாட்டு முதல் ஒரு பாட்டு பாடினவொடனே திருநாவுக்கரசர்னு பட்டம் பெற்றார். இவருக்கு அடியாராய் இருந்து அப்பூதி அடிகள் அப்படி ஒரு மடம் வச்சு தண்ணீர் பந்தல், அந்த திங்களூருக்கு நான் போயிருக்கேன். அந்த இடத்துல அவர் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கார் பாருங்க. பெரிய பிள்ளைக்கு மூத்த திருநாவுக்கரசு, சின்ன பிள்ளைக்கு இளைய திருநாவுக்கரசு, அப்படியெல்லாம் எல்லா திருநாவுக்கரசர், பள்ளிக்கூடம் திருநாவுக்கரசர், தண்ணீர் பந்தல், அந்த மாதிரி அடியார வேண்டிய அவர் அப்படி சிறந்திருக்கிறார். அதுதான் சொல்லுவாங்க, சிவபெருமானை கும்பிட்றதை விட அடியாரை கும்பிட்டோம்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவர் அடியாரோடு தான் இருப்பார். அவர் வந்ததே கைலாயத்துலேருந்து வரும்போதே 3000 அடியார்கள்னு சொன்னால் அந்த 2999 பேர் தான் இருந்தாங்களாம்.
கூட்டத்தோட
எங்கே இன்னொரு அடியாரை காணோம்னா நான் தான் அப்படின்னாராம் அந்த அடியார் சிவபெருமான். அந்த மாதிரி அடியார்களுடைய தான் இருப்பார். அடியார்களுடைய பெருமையை பாடவும் பாட பாட இந்த நால்வருடைய பெருமையை பாட பாட நமக்கு வேற ஒன்றுமே வேணாம், நம்ம கூட தான் இருப்பார், நம்மளுக்கு நன்மை செய்வார். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.